ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்றைய தைப்பூச திருநாளில் உன்னிடம் பேசியே ஆக வேண்டும். அவசரமான முக்கியமான ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று உன்னை தேர்ந்தெடுத்து உன்னுடைய செவிகளில் என்னுடைய வாக்கை கேட்கும்படி செய்திருக்கின்றேன். என் மீது நீ வைத்திருக்கின்ற முழு நம்பிக்கையால் இந்த பதிவை சற்றும் பின்வாங்காமல் முழுமையாக கேட்பாய் என்ற நம்பிக்கையில் தொடரவும் செய்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது என்பதை உனக்கு தெரியப்படுத்ததான் வந்தும் இருக்கின்றேன். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது என்று உனக்கு முன்கூட்டியே நான் தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு நீ என் மீது பக்தியை வளர்த்து கொண்டுள்ளாய். நீ இஷ்டப்பட்ட விஷயத்தையும் நீ ஏங்கி காத்து கொண்டிருந்த விஷயத்தையும் உனக்கு கைமேல் பலனாக கொடுத்து உன்னை நான் மகிழ்விக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்விற்கு மிகப்பெரிய பொறுப்பாளியாக நான் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை வழிநடத்தவும் செய்வேன். எந்த இடத்தில் நீ தவறு செய்கின்றாய், எந்த இடத்தில் நீ எந்த விஷயத்தை தவறாக புரிந்து கொள்கின்றாய் என்பதை உனக்கு சுட்டி காட்டி உன்னுடைய நிலைமையில் மாற்றத்தை கொண்டு வந்து உன்னுடைய வாழ்க்கையில் நான் மாற்றத்தை ஏற்படுத்தியும் தருவேன். அப்பா முருகா, நான் அனுபவிக்கின்ற வேதனைகளையும் போராட்டங்களையும் என்னால் சிறிதும் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. என்னை கஷ்டப்படுத்துகின்ற இந்த விஷயங்களிலிருந்து எனக்கு விடுதலையை பெற்றுக் கொடுங்கள், அல்லது சமாளிக்கக்கூடிய அளவிற்கு திறமையையாவது கொடுங்கள், சமாளிக்கக்கூடிய அளவிற்கு உதவிகளையாவது செய்து கொடுங்கள் என்று என்னிடம் உன்னுடைய மனமானது கேட்டபடி இருக்கின்றது. உன்னுடைய மனம் சொல்லக்கூடிய சொற்கள் என்னுடைய செவிகளை வந்து சேர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. நான் பேசுவது உனக்கும் நீ பேசுவது எனக்கும் எப்பொழுதும் கேட்டபடியே இருக்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய கருணையும் அருளும் நீ பெற்றிருக்கின்றாய் என்பதை முழுவதுமாக தெரிந்து கொள். என்னுடைய அருட்பார்வை சிறிது கிடைத்தாலே அமோகமான வாழ்க்கையை பக்தர்கள் பெற்றுவிடுகின்றார்கள். அப்படி இருக்க என்னுடைய கருணை பார்வை உன் மீது முழுவதுமாக பட்டிருக்கையில் உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய பயத்தை அறவே விட்டுவிடு. உன் வாழ்க்கையை மிகப்பெரிய அளவிற்கு உயரத்தையும் உயர்வையும் முன்னேற்றத்தையும் பிறர் நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு கௌரவமான வாழ்க்கையையும் செல்வ செழிப்பான வாழ்க்கையையும் வறுமையில்லாத வாழ்க்கையையும் நிம்மதியான பிறர் மதிக்கக்கூடிய வாழ்க்கையையும் ஒட்டு மொத்தமாக நான் உனக்கு கொடுத்தருள தயாராகிவிட்டேன் இன்றைய தினத்தில். அதனால்தான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். இத்தனை விஷயங்களையும் என்னிடமிருந்து பெறக்கூடிய அளவிற்கு பாக்கியத்தை நீ பெற்றிருப்பதால் தான் இந்த பதிவை நீ முழுமையாக கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய்.
சாதாரணமாக என்னுடைய வாக்குகளை முழுமையாக சுலபத்தில் ஒருவராலும் கேட்டுவிட முடியாது. என் மீது அதிகப்படியான நம்பிக்கையும் பக்தியும் எவனொருவன் வைக்கின்றானோ அவன்தான் என்னுடைய வாக்கினை முழுமையாக கேட்கக்கூடிய பொறுமையையும் பெற்றிருப்பான். நம்பிக்கையை உனக்குள் நீ இந்த அளவிற்கு அதிகமாக வைத்து கொண்டிருக்கும் பொழுது, வளர்த்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் நான் வளர்த்து விடுவேன். என் அன்பு குழந்தையே, ஒரே இடத்தில் எப்பொழுதுமே இருக்கின்றோம், எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை என்று உன் மனம் நினைக்கின்றது அல்லவா? சிறு சிறு நகர்வுகளை உன் வாழ்வின் முன்னேற்றத்தை நோக்கிதான் நீ நகர்ந்தபடியும் இருக்கின்றாய். உன்னுடைய வெற்றி பாதையில் மெதுவாக நடந்தாலும் சேர வேண்டிய இடத்தை வெகுவாக அடைந்தும் விடுவாய். என் அன்பு குழந்தையே, உன்னை சந்திப்பதற்காக உன்னை தேடி நேராக வந்து உனக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நானே நேராக உன்னுடைய கரங்களில் கொண்டு வந்து சேர்க்கவும் போகின்றேன். என்னுடைய கரங்களிலிருந்து நீ முழு ஆசீர்வாதத்தையும் உன்னுடைய தேவைகளையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமையும். உன் மனதில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த காயம், ரணம், வேதனை எதனால் ஏற்பட்டது, யார் அதற்கு காரணம், எந்த நிகழ்வுகள் எல்லாம் அதற்கு அடிப்படையாக அமைந்தது என்று எனக்கு தெரியும். காயங்களையும் ரணங்களையும் ஏற்படுத்தி கொண்ட பொழுதும் எதனால் இது ஏற்பட்டது என்று உனக்கு தான் தெரியவும் இல்லை. அதற்கான முழுமையான காரணத்தை நீ தெரிய வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றாய். இப்படி என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுத்துவிட்டு எப்படி சில நபர்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்பா, என்னுடைய வாழ்க்கைக்கு கண்ணீருக்கு ஒரு பதிலை பெற்று தாருங்கள் என்று நீ என்னிடம் வந்து நிற்கின்றாய். என்னுடைய ஆலயத்திற்கு என்னுடைய குழந்தை நீ துன்பங்களையும் கஷ்டங்களையும் மனதில் நினைத்து கொண்டு பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் வந்து நிற்கின்றாய். என்னுடைய ஆலயத்திலிருந்து வெளி செல்லும் பொழுது உன்னுடைய மனம் மிக பெரிய பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு லேசாகத்தான் திரும்பும். என் அன்பு குழந்தையே, லேசான மனதோடு செல்லும் நீ என்னுடைய அருளை பெற்றுக்கொண்டு செல்வதால் உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் சமாளித்து இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நீ சுலபமாக மீண்டு வரக்கூடிய அத்தனை யுக்திகளையும் உனக்கு என்னுடைய ஆலயத்தில் உன்னுடைய மதிக்கு புகத்திதான் உன்னை நான் அனுப்பவும் செய்வேன். என்னுடைய பக்தர்கள் என்னை தேடி நாடி வந்து உங்களுடைய குறைகளை எல்லாம் என்னுடைய பாதத்தில் வைத்துவிட்டு நீங்கள் செல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை வழிகளையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கற்பித்து தான் உங்களுடைய மதிக்கு புகத்தி தான் நான் உங்களை வெளியனுப்பவும் செய்கின்றேன்.
அதுவரை என்னுடைய ஆலயத்தை தான் நீங்கள் சுற்றி சுற்றி வந்து கொண்டும் இருப்பீர்கள். அந்த பாரமானது முழுமையாக இறங்கிய பின் தான் என்னுடைய பக்தர்கள் வெளி செல்லக்கூடிய நேரத்தையும் நான் தீர்மானிக்கவும் செய்கின்றேன். என் அன்பு குழந்தையை, இப்படி எல்லா நொடிகளையும் உங்கள் வாழ்க்கையில் அக்கறை கொண்டும் உங்கள் மீது நலன் கொண்டும் நான் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையை பற்றிய பயத்தை விட்டுவிட்டு அன்றாட வாழ்க்கையில் கவனத்தை செலுத்த வேண்டும். அன்றாட வாழ்க்கையில் எதை செய்த பொழுதிலும் அது பிறருக்கு துன்பத்தை கொடுக்காத வகையில் இருக்க வேண்டும். பிறருக்கு இன்பத்தை கொடுக்கவில்லை என்றாலும் துளி கூட துன்பத்தை கொடுத்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி அந்த கவனம் உங்களிடத்தில் இருக்குமே ஆனால் உங்கள் வாழ்க்கையில் எந்த துன்பமும் நேராத அளவிற்கு கவனத்தை நான் வைத்தும் கொள்வேன். பிறருடைய வாழ்க்கையை பற்றிய கவலைகளை நீ விட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் நினைக்க ஆரம்பி. அது உனக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரக்கூடியதாக அமையவும் செய்யும். உன்னுடைய முழு கவனமும் உன் வாழ்க்கையின் மீது இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய தகுதியையும் பெறும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும் இந்த முருகனின் துணையால் என்று முழுமையாக நம்பு. நம்பி நம்பி என்னுடைய வாக்கினை கேட்டு கேட்டு நீ ஒவ்வொரு செயல்களையும் துரிதமாக செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலையும் பெற்றுக்கொள்வாய். அவசியப்படும் இடங்களில் நானே நேரடியாக வந்து உனக்கு பல உதவிகளை செய்தும் தருவேன். உன்னுடைய மனதில் புது புது எண்ணங்கள் தோன்றி அந்த எண்ணங்களை செயல்படுத்தக்கூடிய அளவிற்கு உனக்கு மதியையும் கொடுத்து உதவியையும் கொடுத்து உன் வாழ்க்கையை படிப்படியாக நான் உயர்த்தி காண்பிப்பேன். இறந்த காலத்தை பற்றிய நினைவுகளை தீயிட்டு அழித்துவிடு. வருங்காலத்தை பற்றிய பயத்தை விட்டுவிடு. இன்றைய நாட்களை நீ சந்தோஷமாக வாழ பயன்படுத்த கற்றுக்கொள். உனக்கான வெற்றி வாய்ப்பை நான் பெற்று தருவேன். சந்தோஷமாக இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.